திமுக நிர்வாகி வெள்ளியப்பன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு.
ஏன்
சங்கரன் கோயில் அருகே அதிமுக நிர்வாகி வெள்ளியப்பன் என்பவர் இப்போ காலையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? இப்போ சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் எப்படி இருக்கு?
நான் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் நான் பேட்டி கொடுக்கும்போதும் சரி, எனது அறிக்கையின் வாயிலாக சரி, சட்டமன்றத்திலையும் நான் தெளிவாக குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றேன். விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி அமைத்து சுமார் நாற்பது மாத காலம் ஆகிறது. இந்த நாற்பது மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் கொலை நடக்காத நாளே கிடையாது. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. நாங்களும் தினந்தோறும் அறிக்கையின் வாயிலாக சுட்டி காட்டிட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த விடியா திமுக ஆட்சியில் ஒரு திறமையற்ற முதலமைச்சர் இந்த நாட்டை ஆளுகின்ற காரணத்தில், ஒரு பொம்மை முதலமைச்சர் இந்த நாட்டை ஆளுகின்ற காரணத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க தவறிய அரசு இந்த அரசு. அரசியல்வாதிக்கும் பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, காவல்துறைக்குமே பாதுகாப்பு இல்லை.
Sir AIADMK sir AIADMK ஆட்சி காலத்துல
sir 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து மெகா கூட்டணி அமைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான முயற்சி எடுத்திருக்கீங்களா? என்னென்ன க- கட்சி வந்து இணைய போகுது உங்க கூட்டணியில?
இன்னும் வந்து எங்களுக்கு பத்தொன்பது மாதம் இருக்குது தேர்தலில், பத்தொன்பது மாத காலம் இருக்குது. இந்த பத்தொன்பது கால மாத காலத்தில் எப்படி கூட்டணி பேசுவோம்? எல்லாமே தேர்தல் அறிவித்த பிறகு தான் கூட்டணி அமையும். தேர்தலை நோக்கித்தான் எல்லா கட்சியுமே வரும். இப்போ இருந்து கூட்டணி அமைங்கிறது சாத்தியம் குறைவு.
சார் அதிமுக ஆட்சி கால
இருந்தாலும் அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சிறந்த கூட்டணி அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அண்ணா திமுக தலைமையிலே ஆட்சி அமையும்.
சார் அதிமுக ஆட்சி காலத்துல நீங்க வெளிநாடுகளுக்கு முதலீடு இருக்க போகும்போது வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டாரு எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு. அப்ப இப்ப கேட்கும்போது அது மரபு இல்லைன்னு சொல்றாரு. அது அது என்ன சார் அர்த்தம்?
அதாவது இதயம் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இன்றைக்கு மனிதனுக்கு இரண்டு கண்ணை போல ஒரு தொழிற்சாலைகள் நிறைந்த மாநிலமாக இருக்கணும். அதனால தான் வேலைவாய்ப்பு கிடைக்கும் மக்களுக்கு, இளைஞர்களுக்கு கிடைக்கும், பொருளாதார உயரும். அதே போல் வேளாண்மை சிறக்க வேண்டும். ஆக இரண்டும் தான் முக்கியம் ஒரு நாட்டிற்கு. வேளாண்மையும் சிறக்க வேணும், உணவு பஞ்சம் இருக்காது. அதே போல் வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும், பொருளாதாரம் இன்றைக்கு ஏற்றம் பெற வேண்டும். அப்படின்னா தொழிற்சாலை வேண்டும். இரண்டும் முக்கியமாக இருக்கின்ற காரணத்தில் தான் இதயம் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதே இரண்டு துறைக்கும் முன்னுரிமை கொடுத்தாங்க. அம்மா இருக்கின்ற பொழுதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தொழில் முதலீட்டார் மாநாட்டை கொண்டு வந்தாங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீடு ஈர்க்கப்பட்டது. அம்மா மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் அம்மாவுடைய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்தோம். முந்நூற்றி நாலு தொழில் புரிந்து ஒப்பந்தம் போட்டோம். அது மட்டும் வெளிநாடு போகின்ற பொழுது வெளிநாட்டில் நிறைய பொழி நாங்கள் முதலீட்டை ஈர்த்தோம்.
புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அந்த பணியெல்லாம் முதற்கட்ட பணிகளாக இருந்தது. அதுக்கு நில எடுப்பு, மற்ற அதுக்கு தேவையான ஆக்கப்பூர்வமான முதற்கட்ட பணிகள்லாம் துவங்கப்பட்டது. ஆட்சி மாற்றம் வந்தது, இவர்கள் ஆட்சி வந்திருக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய அரசு இருக்கின்ற பொழுது வெள்ளை அறிக்கை கேட்டார். அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் திரு ஸ்டாலின், இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். பத்திரிகைகள் தான் வருது, ஊடகத்தில் தான் வருது, அறிக்கையின் வாயிலாக தான் வருது. இத்தனை லட்சம் கோடி வாங்கினா அத்தனை லட்சம் கோடி நாங்கள் தொழில் முதலீட்டு ஈர்த்தினோம். அதுக்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம். நான் மட்டும் இல்லை, எல்லா எதிர்க்கட்சி தலைவரும் கேட்குறாங்க, நீ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்தெந்த தொழிற்சாலைகளுக்கு எவ்வளவு நிதி பெறப்பட்டது, நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது, எந்தெந்த தொழிற்சாலை புரிந்துணர்வு ஒப்பந்தம் அதன் மூலமாக எவ்வளவு வேலைவாய்ப்பு கிடைக்கும், அதையெல்லாம் ஒரு வெள்ளை அறிக்கையின் மூலமாக அறிவிக்கப்பட்டால் மக்கள் தெரிந்து கொள்வார்கள். அதற்காகத்தான் நாங்கள் கேட்குறோம்.
சார் இப்போ
அது மரபு இல்லைன்னு சொல்றாரு சார். வெள்ளை அறிக்கை விடுறது மரபு.
இதில் என்ன மரபு? இது வெளிப்படைத்தன்மை தானே. நீங்கள் தானே வெளிப்படையாக பேசிட்டு இருக்கிறீங்களே. ஒவ்வொரு முறையும் ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் கருத்துக்களை தெரிவிக்கிறீங்க, அறிக்கை வெளியிடுறீங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் தொழில் புரட்சிங்கிறீங்க, அதிகமான தொழில் கொண்டு வந்துங்கிறீங்க, அதிகமான வேலைவாய்ப்பு உருவாக்கி தந்த உருவாக்கி தருங்கிறீங்க. அதையெல்லாம் மக்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் நாங்கள் இதை குறிப்பிடுற மாதிரி வெள்ளை அறிக்கையின் மூலமாக வெளியிட்டால் மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. இப்படிப்பட்ட கேள்வியே எழாது.
சார் சார் நடிகை விஜயோட மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்காம காவல்துறை காலம் தாழ்த்தி வர்றாங்க.
உள்ளாட்சி தேர்தலுக்கான
தமிழக அரசு காலம் தாழ்த்துதான்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். ஆகவே கட்சி ஆரம்பித்து மாநாடு நடத்தினால் அதுக்கு முறையாக அனுமதி கொடுப்பது மரபு. அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற வரை எல்லாருக்கும் அனுமதி கொடுத்தோம். அத்தனை போராட்டம், ஆயிரக்கணக்கான போராட்டம் அண்ணா திமுக ஆட்சியில் நடைபெற்றது. எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்தோம். இது ஜனநாயக நாடு. அவருடைய உரிமைகளை கோருவதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு. அந்த அடிப்படையில் யாரெல்லாம் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தோம் கொடுத்தோம். யாரெல்லாம் மாநாடு நடத்த வேண்டும் இருக்காங்களோ காவல்துறை அனுமதியோடு, அதுவும் பாதுகாப்போடு நாங்களாம் அனுமதி கொடுத்தோம். ஆனால் அந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்படிப்பட்ட செயலில் ஈடுபடுவது கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லை, அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவருடைய பிறந்தநாள் வருகின்ற பொழுது நாங்கள் பொதுக்கூட்டம் போடுறோம், அதுக்கே அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு பயம். இந்த ஆட்சியில் எல்லாம் ஊழல், கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதையெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சு போயிட்டு சொல்லி தான் இன்றைக்கு பொதுக்கூட்டத்தை கூட அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. அப்படியே பொதுக்கூட்டம் நடத்தினாலும் அந்த பொதுக்கூட்டம் நடத்துகின்ற எங்கள் கட்சி நிர்வாகி மீது வழக்கு போடுறாங்க. சில நேரத்தில் நீதிமன்றம் போய் இந்த பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி வாங்கி தான் கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
உங்களுக்கு
இப்படிப்பட்ட நிலைமை தான் இன்றைக்கு தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சி சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி நடந்து கொண்டிருக்கு.
உங்களுக்கு அனுமதி கொடுக்காட்டி ஓகே, நீங்க பலம் வாய்ந்த எதிர்கட்சி. இப்ப விஜய் புதுசா அரசியலுக்கு வர்றாரு.
அது யார் நாட்டில் எல்லாம் சமந்தான், நீங்கள் நாங்கள்லாம் வேறுபாடெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கிறது தானே இவ்வளோ பேருக்கு நாங்கள் நாங்கள் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது எவ்வளவு போராட்டம் நடைபெற்றதுன்னு நாட்டுக்கே தெரியும். இந்தியாவிலேயே அதிகமாக போராட்டத்தை சந்தித்த அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம்.
இல்ல விஜயை பார்த்து திமுக பயப்படுதா?
ஆக ஒரு அதாவது பயப்படுறது பயப்படுறதுங்களாம் அடுத்தது, முறையாக கொடுக்க வேணும், அதுதான் முக்கியம்.
உள்ளாட்சி தேர்தலுக்கான முதல்கட்ட பணிகள் பூர்வாங்க பணிகளை வந்து மாநில தேர்தல் ஆணையம் தொடங்கியிருக்கு. அதிமுக உள்ளாட்சி தேர்தலை சந்திப்பதற்கு தயாரா இருக்கா?
நிச்சயமாக தயாரிக்கும். அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளாட்சி தேர்தல் இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தல் இருந்தாலும் சரி, எந்த தேர்தல் வந்தாலும் சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
பாஜக அன்பான அழைப்பு கொடுக்குது உங்களுக்கு, அதை ஏன் மறுக்கிறீங்க?
மகா
தன்மானம் தான் முக்கியம்னு சொல்றீங்க.
சார், எல்லாம் பேசி முடிஞ்ச கதை. மீண்டும் மீண்டும் அதையும் திருப்பி திருப்பி அரைச்சமாகவே அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
மகாவிஷ்ணு பிரச்சனையில தமிழக அரசோட செயல்பாடு, மகாவிஷ்ணு அந்த சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணுவோட பிரச்சனையில தமிழக அரசோட செயல்பாடு எப்படி இருக்கு?
நான் ஏற்கனவே இதை பற்றி நான் தெளிவாக நான் வந்து ட்விட்டர்லையும் போட்டேன், அங்கே வந்து கோயில்பட்டியில் நிருபர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன்.
இல்ல, நீங்க அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிருக்காங்க.
தாங்க தெளிவாக சொல்லிட்டேன். நான் ஏற்கனவே இது குறித்து ஊடக நண்பர்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறேன்.